Hello my dears, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெய்லி யூசேஜ் சென்டென்சஸ் இல்லை டெய்லி யூசேஜ் கொஸ்டின்ஸ். ஓகேயா? என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, சாப்பாட்டில் அவளுக்கு என்ன பிடிக்கலை? ஓகே, சாப்பாட்டில் அவளுக்கு பிடிக்காதது என்ன? என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கல? ஏன் உனக்கு என்கிட்ட என்ன பிடிக்கல சொல்லு அப்படின்னு கேட்போம் இல்லையா? என்னிடம் உனக்கு பிடிக்காதது என்ன? ஓகே, அவன்கிட்ட அவளுக்கு என்ன பிடிக்கல, அவனுக்கு என்ன குறை அப்படின்லாம் பேசுவோம் இல்லையா? அவனிடம் அவளுக்கு பிடிக்காதது என்ன? ஓகேயா? ஓகே, ஸ்கூலில் அவனுக்கு என்ன பிடிக்கல, உனக்கு என்ன பிடிக்கல ஸ்கூலில் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்போது பள்ளியில் அவனுக்கு பிடிக்காதது என்ன? ஓகே, உன்னுடைய வேலையில் உனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? உன்னுடைய வேலையில் உனக்கு பிடிக்காதது என்ன? இந்த மாதிரி சென்டென்சஸ் எல்லாம் நம்ம எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். So simple. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
And what don't you like about her? She seems
What don't you like about women?
What don't you like about that?
Video clips எல்லாமே what டோன்ட்டுன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும், சரியா? பார்த்துருப்பீங்க. இப்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். I, we, you, தே இது வந்துச்சு அப்படின்னா what don't அப்படின்னு கொஷின் ஸ்டார்ட் ஆகணும். He, she, it வந்தது அப்படின்னா what doesn't அப்படின்னு கொஷின் ஸ்டார்ட் ஆகணும். இது போக இப்போ மற்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேயா? எப்படி கொஷின் மேக் பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி. ஓகேயா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். சாப்பாட்டில் அவளுக்கு பிடிக்காதது என்ன? ஐ மீன் நம்ம பாஷையில் சாப்பாட்டில் அவளுக்கு என்ன பிடிக்கலை, என்ன குறை இந்த சாப்பாட்டில், அவளுக்கு என்ன பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறான்? நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே அவள் அப்படின்னு ஒரு வேர்டு தான் வருது. இதை அவள் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ ஷீயை ரெஃபர் பண்ணுது. அப்போது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி what doesn't அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும் கொஷின். ஸோ கொஷின் எல்லாமே நெகட்டிவாக தானே இருக்குது. அவளுக்கு பிடிக்காதது, பிடிச்சது என்னன்னு இருக்கா, பிடிக்காதது என்னன்னு இருக்கா? ஸோ பிடிக்காதது என்னன்னு இருக்கிறதுனால what doesn't she லைக்குன்னு கொண்டு வரணும். What doesn't she like, எதில் பிடிக்காதது? சாப்பாட்டில் அப்படின்னா இன் ஃபுட்டுன்னு இந்த சென்டென்ஸில் வராது, அபவுட் ஃபுட் அப்படின்னு வரும். ஓகேயா? இங்கிலீஷில் இந்த சென்டென்ஸில் மட்டும் இப்படி தான் வரும். ஓகேயா? What doesn't she like about food அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்டீங்க அப்படின்னா சாப்பாட்டில் அவளுக்கு என்ன பிடிக்கல, சாப்பாட்டில் பிடிக்காதது என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னு அர்த்தம். What doesn't she like about food? What doesn't she like about food? Okay, got it? Shall we move to the next sentence, next question, sorry. Next question என்ன? என்னிடம் உனக்கு பிடிக்காதது என்ன? ஃபஸ்ட்டு கொண்டு வர வேண்டியது உனக்கு பிடிக்காதது என்ன? உனக்கு எதை ரெஃபர் பண்ணுது? யூவை ரெஃபர் பண்ணுது, அப்படி தானே? அப்போது என்ன வரும் கொஷினோட பிகினிங்கில் என்ன வரும் அப்படின்னா what don't you like, what don't you like. என்னிடம் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ என்னிடம்க்கு என்ன வரும் அப்படின்னா about me, about me. What don't you like about me? What don't you like about me அப்படின்னா என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கல, ஓகே, என்கிட்ட என்ன தான் பிடிக்கல உனக்கு அப்படின்னு சொல்லும்போது what don't you like about me அப்படின்னு கேளுங்க. ஓகேயா? What don't you like about me, என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கல சொல்லு நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல இந்த கொஷின் அழகாக யூஸ் பண்ணுங்கள். What don't you like about me அப்படின்னு சொல்லுங்கள். Okay, shall we move the next question? அவனிடம் அவளுக்கு பிடிக்காதது என்ன? ஐ மீன் அவன்கிட்ட அவளுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு கேட்போம்ல, அதை எப்படி சொல்லலாம்? முதல்ல அவளுக்குன்னு கொஷின் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அவளுக்கு பிடிக்காதது என்ன? அப்போ அவளுக்குன்னு எதை, அவளுக்குன்னு சொல்லும்போது எதை ரெஃபர் பண்ணுது? ஷீயை ரெஃபர் பண்ணுது. அப்போது கொஷின் எப்படி ஸ்டார்ட் ஆகணும்? What doesn't she like? What doesn't she like? Okay, அவனிடம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அவனிடம் அப்படின்னு ரெஃபர் பண்ணும்போது about him, about him. Okay, so what doesn't she like about him? What doesn't she like about him அப்படின்னா அவன்கிட்ட அவளுக்கு என்ன பிடிக்கல, அவன் நல்ல பையன் தானே, அவன்கிட்ட என்ன அவளுக்கு பிடிக்கல, ஸ்பெசிஃபிக்காக என்ன பிடிக்கல அப்படின்னு கேட்குற மாதிரி what doesn't she like about him அப்படின்னு கேட்கலாம். ஓகே, அவனிடம் அவளுக்கு பிடிக்காதது என்ன என்பதற்கான translation what doesn't she like about him? What doesn't she like about him? Okay, got it? Shall we move the next question? ஸ்கூலில் அவனுக்கு பிடிக்காதது என்ன? ஐ மீன் ஸ்கூலில் அவனுக்கு என்ன பிடிக்கல, என்ன பிரச்சனை, ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான் அப்படிம்போல அந்த இடத்துல இப்போது அவனுக்கு அப்படின்னு ரெஃபர் பண்ணுறதுனால கொஷின் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? ஹீயை ரெஃபர் பண்ணுது அவனுக்கு அப்படிங்கிறது. அப்போ கொஷின் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா what doesn't he like? What doesn't he like? Okay, what doesn't he like? Okay, ஸ்கூலில் அப்படின்னு ரெஃபர் பண்ணுது இல்லையா? அப்போ ஸ்கூலில் அப்படிங்கும்போது அபவுட் ஸ்கூல், அவ்வளோதான், முடிஞ்சு சென்டென்ஸு. சரியா? What doesn't he like about school? Okay, what doesn't he like about school அப்படின்னா ஸ்கூலில் அவனுக்கு என்ன பிடிக்கலை, ஏன் போக மாட்டேங்கிறான், அதை நீ கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது what doesn't he like about school அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஓகேயா? What doesn't he like about school அப்படின்னு கேளுங்க. ஓகேயா? Got it? புரியுதா? Understand? Okay, shall we move the next question? உன்னுடைய வேலையில் உனக்கு பிடிக்காதது என்ன? இதில் உனக்கு பிடிக்காது என்ன, அதாவது உனக்கு எதை ரெஃபர் பண்ணுது அப்படின்னா யூவை ரெஃபர் பண்ணுது. அப்போ கொஷின் எப்படி ஸ்டார்ட் ஆகணும்? What don't you like? What don't you like? உன்னுடைய வேலையில், உன்னுடைய வேலையில். ஓகேயா? இப்போ உன்னோட வேலையில் உனக்கு என்ன பிடிக்கலை அப்படின்னு கேட்கும்போது உன்னுடைய வேலையில் அப்படின்னு வரும்போது அபவுட் your job அப்படின்னு போட்டுருங்க. அபவுட் your job, உன்னுடைய வேலையில் உனக்கு பிடிக்காதது என்ன, அல்லது உனக்கு உன் வேலையில் என்ன பிடிக்கலை, ஏன் வேலைக்கு போகலைன்ற, ஓகே, எதுக்கு நீ ஜாபை விட்ட, குவிட் பண்ண அப்படின்னு கேட்கும்போது இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் கேளுங்க. Okay, what don't you like about your job? What don't you like about your job அப்படின்னா உனக்கு உன் வேலையில் என்னையா பிடிக்கல, ஏன் போக மாட்டேன்ன, ஏன் குவிட் பண்ண அப்படிங்கும்போது what don't you like about your job அப்படின்னு கேளுங்க. What don't you like about your job அப்படின்னா உன்னோட வேலையில் உனக்கு பிடிக்காது என்ன, என்ன பிடிக்கலை அப்படின்னு கேட்குறதா அர்த்தம். ஓகேயா? உன்னுடைய வேலைன்னு சொல்லும்போது about your job, about your job இந்த சென்டென்ஸில் இப்படி தான் வரும். சரியா? ஓகேயா? Shall we move the next sentence? அடுத்தடுத்த சென்டென்ஸில் இந்த மாதிரி நீங்களும் நிறைய சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறீங்க இல்லையா? ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா? இந்த மாதிரி சென்டென்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பேசும்போது யோசிப்போம், இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு யோசிப்போம். இனிமேல் யோசிக்காமல் இந்த மாதிரி சென்டென்ஸை நீங்களே மேக் பண்ணி இதே மாதிரி நிறைய மேக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாமா? உங்கள் நண்பனிடம் உங்களுக்கு பிடிக்காது என்ன? நண்பனோ தோழியோ எது வேணாலும் வச்சுக்கோங்க. உங்கள் நண்பனிடம் உங்களுக்கு பிடிக்காதது என்ன? உங்களுக்கு அப்படின்னு கொஷின் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணுறதுனால உங்களுக்கு எதை ரெஃபர் பண்ணுது அப்படின்னா யூ. யூன்னு வரும்போது கொஷின் எப்படி ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா what don't you like, what don't you like. உங்கள் நண்பனிடம். ஓகே, உங்கள் நண்பனிடம்னா about your friend, about your friend. Okay, அப்போது உங்கள் நண்பனிடம் உங்களுக்கு பிடிக்காதது என்ன அப்படின்னு எப்படி கேட்கலாம் அப்படின்னா what don't you like about your friend. What don't you like about your ஃப்ரெண்ட்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுக்கு பிடிக்காது என்ன, அல்லது என்ன பிடிக்கல உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஓகேயா? உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன பிடிக்கலையோ அதை டேரெக்டாக சொல்லிடுங்க. சரியா? ஓகே, இது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னா what don't you like about your friend, what don't you like about your friend அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கல, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுக்கு பிடிக்காது என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? Okay okay, shall we move the next question? படத்தில் அவர்களுக்கு பிடிக்காதது என்ன? அவர்களுக்குன்னு ரெஃபர் பண்ணியிருக்கிறதுனால தே வரும். இப்போ தே வரும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா what don't they like, what don't they like, what don't they லைக்குன்னு question start ஆகும். ஓகே, படத்தில் அப்படின்னு வந்திருக்கிறதுனால அபவுட் the movie, மூவினா அந்த படம் சொல்லுவோம் இல்லையா? Okay, about the movie. Okay, what don't they like about the movie? அவங்களுக்கு படத்தில் என்ன பிடிக்கல அல்லது படத்தில் அவங்களுக்கு பிடிக்காது என்ன? ஓகே, அவங்களுக்கு படத்தில் பிடிக்காது என்ன அப்படிங்கும்போது what don't they like about the movie, what don't they like about the movie அப்படின்னா படத்தில் அவங்களுக்கு என்ன பிடிக்கல, படத்தில் அவங்களுக்கு பிடிக்காது என்ன, what don't they like about the movie. Okay, புரிஞ்சுதா? ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? ஓகே, ஸோ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் கொடுக்கலாமா? நீங்கள் பண்ணுறீங்களா? ஓகே, ஹோம்ஒர்க்காக கொடுக்கலாமா? Shall I give that?
Today's homework, உன்னுடைய மனைவியிடம் உனக்கு பிடிக்காதது என்ன? Okay, so this is a homework for you all, and please send your answers in the comment section, and I'm eagerly waiting for all your comments and feedbacks. Tell me how is the video. Okay, I'm eagerly waiting. Okay, your compliment, your comments, your feedbacks means a lot to me. Please send it to me. Okay, so we will catch up in the next class. Until then, take care. Bye bye. Thank you.